வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா உத்தப்பநாயக்கனூர் ஏரியாவில் தான் இந்த இடம் வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா தரிசு நிலம்தான். இந்த தரிசு நிலத்தை சுற்றி விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ந நெல்லி மரம் நட்டிருக்காங்க, ப்ளஸ் கோழி பண்ணை, இந்த மாதிரி சுற்றி விவசாயமும் தொழிலும் நடக்கிற இடம்தான். சேலுக்கு வந்திருக்கு. மொத்தம் ஆறு ஏக்கர் நிலம் வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா நெல்லி மரம் தான். நல்லா செம்மண்ணுங்க. சரளை வந்து அவ்வளோவா கிடையாது, ஒன்று ரெண்டு தான் இருக்குது. இந்த இடத்துல விவசாயமும் பண்ணலாம், கமர்ஷியலாகவும் யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஊருக்கு அவுட்டரில் வந்துடுது. இந்த லேண்டுக்கு பேக் சைடில் பார்த்தீங்க, கிழக்கு புறம் பார்த்தீங்க அப்படின்னா மலை வந்துடும். ஒரு நல்ல இடம் சேலுக்கு வந்திருக்குங்க. தண்ணி வசதி வந்து அருமையாக இருக்குங்க. இந்த ஏரியாவில் தண்ணி வந்து பிரச்சனை இல்லை. வந்து நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா பேசிக்கலாங்க. ஒரு ஏக்கர் வந்து பதினேழு லட்சம் சொல்கிறாங்க. ரேட்டு வந்து இறுதி கிடையாது. ரேட்டு வந்து கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த லொக்கேஷன் ஓகே அப்படின்னா வந்து நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடத்த பார்த்துட்டு ஓனரை பார்த்து பேசிக்கலாங்க. சுற்றுக்கு சுற்றுக்கு நான் மூணு பக்கமுமே விவசாயம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நடுமையம் மட்டும் இந்த லேண்டு எம்டி லேண்டாக இருக்குது. கிணறு, போரு, ஃப்ரீ சர்வீஸு எந்த ஒரு இதுவுமேவும் இல்லைங்க. வெறும் எம்டி லேண்டு தான் சேலுக்கு வந்திருக்கு. பக்கத்தில் எல்லா சர்வீஸோடையும் இருக்குங்க. நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.